கட்சிக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததாக பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணையில தெரிய வரல.
சென்னை ECR ரோடில் நடந்த அந்த பெண்களுக்கு எதிரான கார் சேசிங் அது தொடர்பான சம்பவங்கள் குறித்து இன்று ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் சென்னையின் துணை commissioner ஒருவர் கார்த்திகேயன் என்பவர் ஒரு ப்ரெஸ் மீட் வைத்திருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்த பிறகு எனக்கு ஒரு மிகவும் வேதனையாக இருந்தது. ஒரு காலத்தில் karunanithi சொல்லுவார், அவர் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது போலீசாரின் ஈரல் கட்டுவிட்டது, இருதயம் கட்டுவிட்டது என்று ஒரு வசனத்தை சொல்லுவார். இந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்த பிறகு இந்த போலீஸ்காரன் ஈரல் மட்டுமல்ல, இவர்களுடைய மொத்த மைண்ட் மூளையும் கெட்டுவிட்டது என்பது போல எனக்கு தெரிந்தது. அவ்வளவு உயர் அதிகாரத்தில் உயர் பதவியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரி இவ்வளவு மோசமான ஒரு இன்டர்வியூவை ப்ரெஸ் மீட்டுக்கு முதல் ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்பது தெரியவில்லை. இப்போதுதான் பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது, எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார்கள், தேடுகிறார்கள். இன்னும் முழுமையாக அந்த நபர்களை எல்லாம் கண்டுபிடிக்கவில்லை. காரை மட்டும் கண்டுபிடித்திருக்கார்கள். ஒரு 4 பேரை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். இன்னும் முறையான விசாரணை எதுவும் நடத்தப்படவில்லை. அதற்கு முன்பே முந்திக் கொண்டு வந்து முந்திரிக்கொட்டை போல் ஒரு உயர் அதிகாரி பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரையும் அழைத்து வைத்து கொண்டு ஒரு ப்ரெஸ் மீட் வைத்து அதில் திமுக கொடிக்கு அந்த அந்த வண்டியில் கட்டியிருந்த அந்த கொடிக்கும் அந்த நபர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, திமுக கட்சிக்கும் அந்த நபர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை மக்கள் மத்தியில் பத்திரிகையாளர்கள் மூலமாகவும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, பொது ஊடகத்திலும் சரி திணிப்பதற்கான முயற்சி எதற்காக? படித்தவர்கள் தானே நீங்கள் எல்லாம். அந்த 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 கம்ப்ளீட் இன்டர்வியூ எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 50 கொஸ்டின். அந்த 50 கொஸ்டினில் 90% கொஸ்டின்கள் கேட்கப்படுவதற்கு முன்பே இந்த துணை commissioner சொல்லுகிறார், இல்லை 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 இல்லை. சில நேரம் 4 இல்லை வரைக்கும் போகிறாங்க. இவங்க ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க, அந்த கொஸ்டினுக்கு பதில சொல்கிறதுக்கு முன்னாடி எடுத்த உடனே இல்லை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு துணை commissioner லெவலில் இருக்கிற அவ்வளவு பெரிய ஹையர் போஸ்டில் இருக்கிற ஒரு அதிகாரிக்கு, ஒரு போலீஸ் அதிகாரிக்கு, சரி, human intelligence, human knowledge, human psychology அதெல்லாம் வேண்டாம், ஒரு சின்ன காமன் சென்ஸ் வேண்டாமாய்யா? ஒரு சின்ன காமன் சென்ஸ். இப்படியா முட்டு கொடுப்பீங்க? ஒரு கொள்ளக்கார ஆட்சிக்கும், ஒரு கொலைகார ஆட்சிக்கும், ஒரு பெண் பித்தர்கள் ஆளுகின்ற ஆட்சிக்கும் இப்படியாப்பா நீங்க போலீஸ்காரனும் முட்டு கொடுக்கணும்? விளங்கும் அந்த நாடு? இந்த மக்கள் விளங்குவாங்களா? இந்த பெண்கள் பாதுகாக்கப்படுமா? எப்படி முட்டு கொடுக்குற நீ? ஒரு போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி, எங்களெல்லாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறவன், எங்கள் பெண்களை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் மனைவிமார்களை, ஏன் உங்க பொண்டாட்டிமாரு அவ்வளோ பேரையும் இந்த திமுக கயவனுங்க வந்து கை வச்சா தான் உங்களுக்கு புத்தி வருமா? என்னடா போலீஸ் உத்தியோகம் பார்க்குறீங்க? வேதனையா இருக்குடா, வேதனையா இருக்குடா. திருந்துங்கடா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. உங்களையும் கை வைப்பான். ஒரு வித்யாசாகர், நீ ஒரு பழைய போலீஸ் அதிகாரி உண்டு, அவருடைய பெயரை இங்கே சொல்லுகிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, பழைய வரலாறை தெரிஞ்சுக்கிங்க. போலீஸ்காரங்களா நீங்கள்? அப்பா சாமி வணக்கம்ப்பா, நன்றிகள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.